ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பீர்க்கங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் நம்ம கட் பண்ணும்போது அந்த தோலை எடுத்து வச்சு அதை துவையல் செஞ்சால் நல்லாயிருக்கும். அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, அது இல்லாமல் காரத்துக்கு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன், கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காவை ஆட் பண்ணலாம். பீர்க்கங்காய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நான் குட்டி பசங்க சாப்பிட்றதுனால சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது சாப்பாடோட மசிச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் நான் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பெருசு பெருசாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி வராது, நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சோன்னா அதிலே தண்ணி விடும். தண்ணிலாம் ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா பரட்டி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு அதை குக் பண்ணலாம். ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிங்கனாலே நல்லா அதை குழஞ்சி வந்துடும். நான் வந்து அதை கூட 2 பல்லு பூண்டு இடித்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அதை அப்படியே குக் பண்ணலாம். நல்லா குழஞ்சி வந்துடும். நம்ம காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி நல்லா தேங்காய் பூ போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான பீர்க்கங்காய் பொரியல் ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.